வீட்டில் செம்பருத்தி செடியை தவறியும் இந்த திசையில் வைத்து விடாதீர்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் செம்பருத்தி செடியை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். செம்பருத்தி செடியானது பலரும் வீடுகளில் விரும்பி வளர்ப்பர். அதற்கு முக்கிய காரணமாக விளங்குவது அதன் நிறமேயாகும். அதிலும் சிவப்பு நிறமானது பலரையும் கவர்ந்த ஒரு நிறம் என்றே சொல்லிடலாம். செம்பருத்தி செடியை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் தோஷங்கள் விலகும் என்பது நம்மவர்களின் நம்பிக்கையாகும். மேலும் இந்த செடியை வளர்ப்பதன் மூலம் வீட்டின் செல்வ நிலையானது படிப்படியாக உயரத் துவங்கும். ஆயினும் இந்த செம்பருத்தி செடியை சரியான திசையை பார்த்து வைத்தால் மட்டுமே இவையாவும் நமக்கு சாத்தியமாகும். சித்த வைத்தியத்தில் இந்த செடியை தங்க பஸ்பம் என்றும் அழைப்பர். அந்த அளவுக்கு இது மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு செடியாகும். செம்பருத்தி செடிக்கு அதிகப்படியான ஈர்ப்பு சக்தி இருப்பதால் இதை வீட்டின் முன்புறம் வளர்ப்பதின் மூலம் கண்திஷ்டி பிரச்சனையில் இருந்து நாம் காக்கப்படுவோம். அது மட்டுமின்றி நமது வீட்டின் தெற்கு அல்லது மேற்கு திசையில் இந்த செம்பருத்தி செடியை வளர்த்தோம் என்றால் அது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உடல் ஆரோக்கியத்திற்கும் அதே சமயம் தலைமுடி உதிர்வதை தடுத்து கூந்தல் அடர்த்தியாக வளரவும் இன்னும் கூட இதனை பலரும் பயன்படுத்தி வருவதை நாம் கண்கூடாகவே பார்த்து வருகிறோம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் திருமண தடையால் நல்ல வரன் எதுவும் அமையாமல் இருப்பவர்களும் சிவப்பு நிறத்தில் இருக்கும் செம்பருத்தி செடியினை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய முடியும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்க நிறம் சிவப்பு என்பதால் சிவப்பு நிற செம்பருத்தி செடியினை வீட்டின் முன்புறம் வளர்ப்பதன் மூலம் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளையும் இது நிவர்த்தி செய்து திருமண யோகத்தை கொண்டு வருவதன் மூலம் நல்ல வாழ்க்கை துணையும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். காலையில் எழுந்தவுடன் நீங்கள் பார்க்க வேண்டிய மங்கள பொருட்களுள் இந்த செம்பருத்தியும் ஒன்று. இப்படி காலையில் எழுந்தவுடன் செம்பருத்தி பூவை பார்ப்பதன் மூலம் அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாகவே அமைந்திடும். செம்பருத்தி செடியின் மற்றும் ஒரு சிறப்பு அம்சம் எது என்று பார்த்தால், நன்கு பூத்து குலுங்கும் செடியிடம் உங்களின் கோரிக்கைகளை சொன்னீர்கள் என்றால் கண்டிப்பாக அது உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே நடந்தேறும். மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த மலரை நீங்கள் தாராளமாக பூஜைக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். சிவப்பு நிறத்திலான செம்பருத்தி செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும்.
இவ்வளவு ஆற்றலை தன்னுள் கொண்டிருக்கும் இந்த செம்பருத்தி செடியை மறந்தும் கூட வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்து விடாதீர்கள். ஆகவே வீடுகளில் செம்பருத்தி செடியை வளர்க்க விரும்புபவர்கள் இதை மட்டும் சற்று கவனத்தில் கொள்ளுங்கள். நேர்மறை ஆற்றல்களை நமது வீடுகளில் நிறைந்திருக்க செய்யக்கூடிய இந்த செம்பருத்தி செடியினை வீடுகளில் வளர்த்து அதன் மூலம் கிடைக்கும் பலன்களை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மேலும் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.